வருகை தந்திருக்க மதகுருமார்கள் அனைவருக்கும் என்னோட முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே போன்று அதிமேதகு ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவரோட கூடி வந்திருக்க இங்கே அரசியல் தலைவர்கள், அதே மாதிரி பொதுமக்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் இங்கே வந்து செலவு எவ்வளோ ஆச்சுன்னு உங்க கிட்ட நல்லா எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் குறைந்தபட்சம் மக்களுக்கு குடிநீர் வழங்குறது அரசாங்கத்தோட அடிப்படை வேலையாக இருக்கணும். அதனால அதில் செலவெல்லாம் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் நான் நீண்ட நேரம் பேச விரும்பல, உங்கள்கிட்ட சுருக்கமாக சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் வந்து இந்த நீர்வளங்கள் துறையை பொறுத்த வரைக்கும், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக கிட்டத்தட்ட 60% மக்களுக்கு நம்ம வந்து நீர் பைப் போன் drinking water நீர் வழங்கிட்டு இருக்கோம், குடிநீர். ஆனால் இந்த 60% எங்கெல்லாம் 100% கவரேஜ்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரும்பான்மையினத்தை சார்ந்த இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி எல்லாமே இந்த அர்பன் சைடில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீர் அவங்களுக்கு வர இடத்தை பார்த்தீங்கன்னா கிராமங்கள், தோட்டங்கள், அந்த மாதிரி பகுதிகள். அப்படி இருக்கும்போது அங்கே இருக்க மக்களுக்கு தண்ணி கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் கூட நாங்கள் பாரோ எடுக்கும்போது கிட்டத்தட்ட வெறுமனே 5% மக்களுக்கு தான் குடிநீர் வசதி இருந்திருக்கு. இந்த desalination plant வந்த பிற்பாடு கிட்டத்தட்ட 40% மக்களுக்கு குடிநீர் வசதி வழங்கப்படும். அதனால தான் நான் என் செயலாளர்கிட்டயும் நான் சொல்லிக்கிறேன் தாழ்மையாக, இதில் செலவெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. 266 மில்லியன் டாலராக இருந்தால் கூட அது கடைசியில் மக்களோட வரி பணம், அது திருப்பி உங்ககிட்ட தான் வருது. அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் உங்களுக்கு பதில் சொல்லணுமே தவிர நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். நான் கடந்த வருஷம் ஜனவரி 2023 இந்த அமைச்சையை பார் எடுத்தேன். இந்த அமைச்சை நான் பார் எடுக்கும்போது அன்னைக்கு எனக்கு ஒப்படைச்ச அமைச்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 2800 மில்லியன் நஷ்டத்தை பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட மூத்த அதிகாரிகள் சொன்ன விஷயம், உங்களால் இந்த அமைச்சை எடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா 1000 கனெக்ஷன் கூட கொடுக்க முடியாது, காசு இல்லை, இந்த அமைச்சி வந்து கூடிய சீக்கிரம் வங்குரோத் ஆயிரும். ஆனால் உண்மைக்கும் அது நம்மளோட செயலாளர் இவ்வளோ காலம் அமைச்சினூடாக வேலை செஞ்ச செயலாளர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி நீர்வழங்குத்துறையோட தவிசாளர் திரு நிஷாந்த் ரணதுங்கா அவர்களாக இருக்கட்டும், அவர் கடையில் இருந்த GM அனைவர்களுக்கும் நான் என்னோட நன்றி தெரிவிச்சாகணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு வருஷம் தாண்டி கிட்டத்தட்ட 1,36,000 கனெக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கனெக்ஷன் கொடுத்தது மட்டும் இல்லாமல் 2800 மில்லியன் நஷ்டம் ஒவ்வொரு மாதமும். ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 6200 மில்லியன் லாபத்தில் இந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கோம். இதில் சில பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் வந்து லாபம் நஷ்டம் அது எங்கள் கவலை இல்லைன்னு. இங்கே இருக்க இளைஞர்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். நம்மளுக்கு கட்டாயம் அடிப்படை பொருளாதார விழிப்புணர்வு வந்தாகணும். நம்மளுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாதனால மட்டும்தான் நாடு இந்த நிலைமைக்கு வந்துச்சே தவிர நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் கை நீட்டி இவர் தான் காரணம் அவர் தான் காரணம்னு சொல்ல முடியாது. நம்ம யாரையாச்சும் கை நீட்டி இந்த நாட்டு இப்படி ஆன நிலைமை காரணம்னு சொன்னால் கண்ணாடியை பார்த்து தான் நீட்டியாங்க.
ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு வந்து பொருளாதாரம், நம்ம வந்து இந்த நாட்டில் கிட்டத்தட்ட 2 கோடி 20 லட்சம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 2 கோடி 20 லட்சம் மக்கள் வாழ்றதுக்கு வெறுமனே 4 லட்சம் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் தான் நம்மளுக்கு தேவை. ஆனால் இந்த நாட்டில் கிட்டத்தட்ட 18 லட்சம் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் கட்டுறது யார்? பென்ஷன் கட்டுறது யார்? இன்னைக்கு நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு வரணும்னு நினைக்கிறது யூனியன் ஆரம்பிக்கணும்னு தானே தவிர வேற எந்த விஷயத்துக்கும் கிடையாது. அதனால தான் நான் சொன்னேன், இன்னைக்கு இருக்கிற நிலைமையில நம்மளோட இருக்கிற உத்தியோகஸ்தர்களை அப்ஸ்கில்லிங், ரீஸ்கில்லிங், ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் இதில் ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், அடிப்படை பொருளாதார விழிப்புணர்வு நம்மளுக்கு கட்டாயம் தேவைப்படும். இன்னைக்கு இந்த நீர்வளங்கள் துறையை வந்து ஒரு வங்குரோத்தான நிலைமையிலிருந்து காப்பாற்றி மீட்டு எடுத்திருக்கோம். ஆனால் மீட்டு எடுத்தது பிரச்சனை இல்லை, அதே நிலப்பாட்டில் வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்தா மட்டும்தான் அது வளர்ச்சிக்கு சமம். இல்லாட்டி நம்ம திருப்பி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் சந்திச்ச நிலைமையை தான் சந்திக்க போகிறோம். ஆகவே நாங்கள் வந்து ஆகஸ்ட் 2023 குடிநீரின் கட்டணத்தை நாங்கள் அதிகரித்தோம். 10 வருஷத்துல முதல் தடவை குடிநீரோட கட்டணத்தை அதிகரித்தோம். அதிகரித்தோன்னே மக்கள் வந்து ஒரு குடும்பத்தில் சராசரி 4 பேர் இருந்தாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 20,000 லிட்டர் தண்ணி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே தாளையடியில் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்தில் வாழ்கிற மக்கள் ஒரு விஷயத்தை சிந்திச்சு பாருங்க. இங்கே உங்களுக்கு குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை. அங்கே குடிநீரை வச்சு நாயை குளிப்பாட்டுறான், வெஹிக்கிளை கழுவுறான். இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சாகணும் நீர் என்ன அளவுக்கு அவமதிக்கப்படுது. அதனால தான் நான் உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், இந்த 20,000 லிட்டர்னு பாவிச்சிட்டு இருந்தாங்க ஒரு குடும்பத்தில் 4 பேர்னா. நீர் கட்டணத்தை அதிகரிச்சோன்னே 20,000 லிட்டர்னு பாவிச்சவங்க கிட்டத்தட்ட 13,500 லிட்டர் பாவிக்க ஆரம்பிச்சாங்க. நீங்கள் வந்து கட்டாயம் குடிநீரை சேமிச்சாகணும். குடிநீரோட முக்கியத்துவம் என்னன்னு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாகணும். இதில் வந்து அரசியல் அதிலெல்லாம் இல்லை. இது வந்து ஏன்னா இதுலேயும் நிறைய நான் பார்த்துருக்கேன். என்னோட சிறிய அனுபவத்தில், இந்த கடந்த ஒரு வருஷம் அமைச்சராக இருந்த அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். இது எப்பவுமே வெளியே ஒரு மேடையில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் சொன்னால் தானே எல்லாருக்கும் தெரியும். முன்னாலெல்லாம் பிரச்சனைகள் வந்து எல்லைகள்னால தான் வந்துச்சு. ஆனால் இப்பெல்லாம் பிரச்சனைகள் வர காரணம் இந்த தண்ணி எனக்கு சொந்தம், தண்ணி எனக்கு சொந்தம்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது, அருகதையும் கிடையாது. ஆனால் தண்ணி எனக்கு சொந்தம்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் சண்டை போடுறாங்க. ஏன் இந்த இடத்துல கூட 2011 இந்த ப்ராஜெக்ட் அறிவிக்கும் போது இங்கேயும் விவசாய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் கடைசியில் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த இடத்துலையும் விவசாயத்துக்கு பாவிக்கிற தண்ணியை முழுமையாக இதுக்கு பாவிக்கணும், அது எங்களோட நோக்கம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கட்டாயம் இருக்குது. ஆனால் எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்து பேசினா ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த அர்த்தத்தில் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். தண்ணியை சொந்த கொண்டாட யாருமே நினைக்கக்கூடாது. இங்கே தாளையடி மக்கள் அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஏன்னா தாளையடி மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன மன்னிக்கணும், நான் நேரில் இது வரைக்கும் உங்களை சந்திச்சதில்லை, ஆனால் இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரியும்.
எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வரத்துக்கு பல்வேறு கிராமங்கள் கிட்ட கோரிக்கை விட்டிருந்தாங்க. ஆனால் யாருமே ஏற்றுக்கல. தாளையடி மக்கள் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு நான் என்னோட மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தாளையடி மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து 2 கோரிக்கைகள் வச்சாங்க. இப்போ தேர்தல் சட்டம் இருக்கனால அதை பற்றி நான் பேச முடியாது. ஆனால் கட்டாயம் எங்கள் வார்த்தை கொடுக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பேர் வந்து ஜீவன் ஆறுமுகம் தொண்டமான். வார்த்தை கொடுத்தா கட்டாயம் காப்பாற்றுவேன். நீங்கள் வச்சிருக்க கோரிக்கையை எதிர்காலத்தில் கட்டாயம் நிறைவேற்றுவோம். இது கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் முன் வச்சிருந்த கோரிக்கை, ஜனாதிபதி அவர்களுக்கு. And lastly, I would like to extend my heartfelt gratitude to the Asian Development Bank, to Taka-san, and also to Suez, because at a time when most of our contractors were not able to work with us, most of our contractors were in the fear that the water sector would collapse. I must say that Suez had stepped up and they continued their work along with ADB as well. And ADB is not just helping us on this front, but they're also helping us on the policy-based loan, for which we are grateful for. And likewise, I would like to thank my team at the Water Board, led by the chairman, Mr. Nishant Ranatunga. And this project at the end, when we first took over, we were not sure if this project would see light or not. And I think due to continuous hard work from the first GM, Vasanta, to Ruwan, and now to Mr. Bharati, we made this a reality. And the President, His Excellency Ranil Wickremesinghe, does have concerns on the energy front, but he's providing solutions for that as well. So I would like to take this opportunity to also thank Minister Kanchana Wijesekara for helping us in addressing the energy issue that this plant may have. And we would be coming to a solution very shortly. Once again, I would like to thank everyone for coming here. And this desalination plant is going to cater to close to about 300,000 individuals. And for a community, for an area where only 5% had clean drinking water coverage, this plant is definitely going to provide a boost in order for us to achieve SDG 6, because nearly 40% would be getting clean drinking water through this plant. And lastly, with relation to the energy cost, I would like to reiterate the government's commitment towards renewable energy and also cost-cutting measures within our own institutions, which we have begun. And I think we are in the process of setting up a 1 megawatt plant over here, which will bring down the cost from 3x to about 1.5x. And once again, I would like to thank the people of Talayadi here Because when most of the villages refused to allow this desalination plant to come up due to maybe certain political interests, the people of Thalayadi stood by us, stood by the governments, whichever had started this plant up to this current government which had finished it, without any expectations whatsoever. So once again, thank you everyone for coming here. என்றும் நாங்கள் உங்கள்.
யாழ் மாவட்ட மக்களது குடிநீர் தாகத்தை தீர்ப்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் வீழ்ச்சியிலிருந்து வீழ்ச்சியின் எழுச்சி நோக்கி நாட்டு மக்களை வழிநடத்தும் வல்லமை கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அம்மான் அவர்களே, இன்றைய இந்த நிகழ்ச்சியினுடைய பிரதான கதாபாத்திரத்தை வகிக்கும் சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்களதும் ஆறுமுகன் தொண்டமான் அவர்களதும் கொள்கைகளை செயல்பாடுகளை ஒருங்கே கொண்டிருக்கும் கௌரவ ஜீவன் ஆறுமுகன் தொண்டமான் அவர்களே, கௌரவ வடமாகாண ஆளுநர் PSM Charles அவர்களே, ஜனாதிபதியினுடைய ஆலோசகர் திரு சாகல ரட்நாயக்கா அவர்களே, ராஜாங்க அமைச்சர்கள் கௌரவ காதர் மஸ்தான் அவர்களே, கௌரவ சுரேன் ராகவன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ சித்தார்த்தன் அவர்களே, அங்கேயன் அவர்களே, மற்றும் இந்த தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினுடைய தலைவர் நிசாந்த ரணதுங்க அவர்களே, விசேடமாக பொது முகாமையாளர் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினுடைய பாரதிதாசன் அவர்களே, ஏனென்றால் கடந்த காலத்தில் இந்த திட்டங்களை பல சிரமங்களுக்கு மத்தியில் பல இடர்களுக்கு மத்தியில் இந்த திட்டத்தை முன்னெடுப்பதில் அவரும் அவர் சார்ந்த குழுவினருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்ற அதே நேரத்தில் இங்கு முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வரவேற்று வடமாகாண யாழ் மாவட்டத்தினுடைய கட்டளை தளபதி general Chandana Wickremesinghe, senior DIG Thilak Dhanapala, group captain Saminda Herath மற்றும் அரச உத்தியோகத்தர்களே, பொதுமக்களே, அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபோவான், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று இந்த ஒரு இலங்கை மக்களினுடைய தாகங்களில் ஒன்றான பொருளாதார நெருக்கடியை தீர்த்து வைப்பதில் வரலாற்று வெற்றியை படிப்படியாக அடைந்து வருகின்றார் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள். இன்று வடபகுதி மக்களின் தண்ணீர் தாகத்தை தீர்ப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றார். தமிழ் பேசும் மக்களுக்கு பல வகையான தாகங்கள் உண்டு. அதில் ஒன்று அரசியல் ரீதியில் சம உரிமை கொண்ட தாகம், இரண்டாவது அபிவிருத்தியில் அழகிய தேசமாக நிமிர்ந்தெழும் தாகம், மூன்றாவதாக அன்றாட அவலங்களுக்கு தீர்வு கண்டு மீண்டெழும் தாகம். இப்படி பல வகையான தாகங்கள் இருப்பினும் நீரின்றி தவிர்க்கும் மக்களுக்கு நீர் தாகமே பிரதானமாக இருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அதை எங்களுக்கு திறந்து தந்திருக்கின்றார்கள். நாங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த நீர் உற்பத்தி என்னுடைய உற்பத்தி செலவு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த உற்பத்தி செலவை குறைக்கின்ற திட்டங்களை அந்த திணைக்களம், அந்த நிறுவனம் கொண்டிருந்தாலும், ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய ஆலோசனை அவர்களுக்கு கொடுத்திருந்தாலும், அது வரையில் அந்த நீருடைய கட்டணத்தை குறைக்கின்ற திட்டங்கள் நடைமுறைக்கு வருகின்ற வகையில் ஜனாதிபதி அவர்கள் அந்த செலவை பொருட்படுத்தியிருக்கின்றார். எங்களுடைய அரசு அந்த செலவை பொருட்படுத்தியிருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய மக்கள் உடைய ஏனைய தாகங்களை பற்றி நான் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த தாகங்களையும் நிச்சயம் ஜனாதிபதி அவர்கள் வருங்காலத்தில் விரைவாக தீர்ப்பார் என்று நான் நம்புகின்றேன். அந்த நம்பிக்கையை நான் உங்களிடம் வெளிப்படுத்தி அவரோடு நாங்கள் வருகின்ற காலங்களில் பயணிக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு, வருகின்ற சந்தர்ப்பங்களில் மத்தியில் அவர் ஆட்சி புரிகின்ற பொழுது மாநிலத்திலும் அவரோடு இணக்க அரசியலில் பயணிக்கின்றவர்களோடும் எங்களுடைய மக்கள் பயணிப்பார்களாக இருந்தால் நாங்கள் விரைவில் இந்த பிரச்சனைகள், நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை தந்தவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ගරුතර මහා සංඝරත්නයන් අවසරයි. හින්දු, ඉස්ලාම්, කතෝලික පූජක පක්ෂයෙන් අවසරයි. ඇමතිවරුනි, මන්ත්‍රීවරුනි, මේ මණ්ඩලයේ සභාපති ඇතුළු නිලධාරි මහත්වරුනි, අමාත්‍යාංශ ලේකම්තුමනි, සම්භාවනීය අමුත්තනි, මිත්‍රවරුනි, මේ පවිත්‍රාගාරය ආරම්භ කරන්නේ මම හිතන්නේ ලංකාවේ ප්‍රධාන පළවෙනි පවිත්‍රාගාරය හැටියට. මේක විශේෂයෙන්ම අපිට ලැබලා දුන්න මේ ගමේ ජනතාවට ඉඩම් ලැබලා දුන්න මේ ගමේ ජනතාවට මං ස්තුති කරනවා. මම හිතන්නේ පොරොන්දුවක් දීලා.
மத தலைவர்களே, அமைச்சர்களே, சபையினுடைய தலைவர் அவர்களே, அரசு அலுவலர்களே, உத்தியோகர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது இந்த பிரதேசத்தினுடைய இலங்கையில் முதலாவது சுத்திகரிப்பு நிலையமாக ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை எமக்கு மக்கள் மயப்படுத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்த பிரதேசத்தினுடைய மக்களுக்கு நான் நன்றிகளை தெரிவிக்க விரும்புகின்றேன்.
කාලයේදී ගමේ ඉල්ලීමක් කරලා තියෙනවා ග්‍රාම නිලධාරී කොට්ටාසයක් වෙනම දෙන්න කියලා. ඒක කරන්න කියලා මම ආණ්ඩුකාරතුමියට කියන්න යනවා.
தாளையடி பிரதேசத்திலே கிராம சேவக அலுவலர் பிரிவொன்றினை மக்கள் கேட்டிருக்கிறார்கள். அதை செய்யுமாறு ஆளுநர் அவர்களுக்கு நான் பணிப்புரை விடுக்க விரும்புகின்றேன்.
මොකද මේ පවිත්‍රාගාරය ආරම්භ කිරීමෙන් යාපනයේ ජලයේ ප්‍රශ්නය බොහෝ දුරට විසඳෙනවා.
இந்த சுத்திகரிப்பு நிலையத்தினை ஆரம்பித்ததனூடாக யாழ்ப்பாணத்தினுடைய குடிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
මේ පවිත්‍රාගාරය නිසා විශාල ජල ප්‍රමාණයක් ලැබෙනවා.
இந்த சுத்திகரிப்பு நிலையம் ஊடாக எங்களுக்கு குடிநீர் பாரிய அளவிலே கிடைக்கப்பெறுகின்றது.
ඒ වගේම අනාගතයේදී බලාපොරොත්තු වෙන්නේ විශේෂයෙන්ම පළවි ආරු ජලාශයත් වැවත් ආරම්භ කරන්න.
பழவியாறு நீர்த்தேக்கத்தையும் நாங்கள் எதிர்காலத்திலே ஆரம்பிக்கவிருக்கின்றோம்.
එතනින් විශේෂයෙන්ම පූර්ණරීන් ප්‍රදේශයට ජලය ලැබෙනවා.
அதனூடாக பூநகரி பிரதேசத்துக்கும் நீர் கிடைக்கப்பெறும்.
ඒ වගේම මම තීරණය කරලා තියෙනවා රිවර් ෆෝ ජැෆ්නා යාපනයේට ගංගාවක් කියන වැඩසටහනටත් ආරම්භ කරන්න.
அதேபோல் ரிவர் ஃபார் ஜப்னா என்கின்ற யாழ்ப்பாணத்துக்குமான நதி நீர் திட்டத்தினையும் நான் ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றேன்.
මේ පවිත්‍රාගාරයයි රිවර් ෆෝ ජැෆ්නා වැඩසටහන කරාම ඇත්ත වශයෙන්ම යාපනයේ ජල හිඟයක් තියෙන්නේ නැහැ.
இந்த சுத்திகரிப்பு நிலையம் ரிவர் ஃபார் ஜப்னா என்கிற திட்டமும் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது யாழ்ப்பாணத்திலே நீர் பிரச்சனை இருக்காது என்று நான் முழுமையாக நம்புகின்றேன்.
වැදමාරාච්චි ප්‍රදේශය අද වාගේ නෙමෙයි, ඒක සස්ත්‍රීක ප්‍රදේශයක් බවට පත් වෙනවා.
வடமராட்சி பகுதி இன்று போல் அல்ல, ஒரு செழிப்பான பிரதேசமாக மாறும் என்பதை நான் உறுதியாக தெரிவிக்க விரும்புகின்றேன்.
ඒ වගේම අපි මතක තියාගන්න උවමනයි මේ ජලයට අපිට ගෙවන්න තියෙනවා.
அதே போல் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நீருக்கு நாங்கள் கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கிறது.
අපි විශේෂයෙන්ම සූර්ය බල ශක්තිය යොදවලා ඒ ප්‍රමාණය අඩු කරන්නට ඉන්නේ.
விசேடமாக சூரிய சக்தியை பயன்படுத்தி அந்த தொகையை நாங்கள் குறைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම මේ නිසා මම ඊළඟ යෝජනාව තමයි මේ ප්‍රදේශයට ඩ්‍රිප් ඉරිගේෂන් ක්‍රම ගෙනල්ලා ස්මාර්ට් ඇග්‍රිකල්චර් ආරම්භ කරන්න.
ட்ரிப் இரிகேஷனை இந்த பிரதேசத்துக்கு கொண்டு வந்து திறன் விவசாயத்தை அல்லது ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சரை இந்த பிரதேசத்திலே அறிமுகப்படுத்துவது என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது.
අපි මේ ජලයට ගෙවනවා නම් එහෙනම් අපේ යුතුයකම තියෙන්නේ ඒ හැම අපි ලබා ගන්න ජලයෙන් ඒ ප්‍රමාණය ලීටර් එකෙන් හැම ලීටර් එකෙන්ම උපරිම ලාභය ලබා ගන්න.
ஆகவே இந்த நீருக்கு நாங்கள் கட்டணம் செலுத்துவோம் என்று சொன்னால் ஒவ்வொரு லீட்டரிலும் இருந்து நாங்கள் உச்ச பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது எங்களுடைய தலையாய கடமையாக இருக்கின்றது.
ඉතින් රිවර් ෆෝ ජැෆ්නා ඒ වගේම මේකේ දෙකෙන් අපි තවත් ආර්ථිකය ශක්තිමත් කරන්නට යනවා.
ரிவர் ஃபார் ஜப்னா அதுபோல இந்த சுத்திகரிப்பு நிலையம் ஊடாக நாங்கள் பொருளாதாரத்தை வலுவூட்ட எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම යාපනයේට දැන් කංකසන්තුරේ වරාය අලුත් වැඩියා කරන්නට ඉන්දියාව එක්ක අපි එකඟ වෙනවා.
அதுபோல காங்கேசன் துறைமுகத்தை நவீனமயப்படுத்துவதற்கு இந்தியாவுடன் நாங்கள் நடவடிக்கை எடுக்கவிருக்கின்றோம்.
සිමෙන්ති කර්මාන්ත ශාලාව තිබුණ ස්ථානයේ අපි විශේෂයෙන්ම ආයෝජන කලාපයක් ආරම්භ කරනවා. පූනරීන් වලත් ඒවා එකක් ආරම්භ කරනවා.
சீமந்த கைத்தொழிற்சாலை இருந்த இடத்திலே நாங்கள் முதலீட்டு வலயம் ஒன்றினை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று பூநகரி பிரதேசத்திலும் அப்படியான ஒரு முதலீட்டு வலயத்தை உருவாக்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
එතන ඒ වගේම පලාලි දියුණු කරාම සංචාරක ව්‍යාපාරය පටන් ගන්නවා.
அதுபோல பலாலி பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
බලශක්ති විශේෂයෙන්ම සුළං බලශක්තියත් සූර්ය බලශක්තියත් මේ ලබා විශාල ලෙස මේ ප්‍රදේශයේ අපිට නිෂ්පාදනය කරන්න පුළුවන්. ඒකෙන් තවත් මුදල් ලැබෙනවා.
அதுபோல இந்த பிரதேசத்திலே உங்களுக்கு தெரியும் காற்று வலை இருக்கிறது, அதே போன்று சூரிய மின்சக்தி இருக்கிறது. இதனூடாகவும் பொருளாதார நன்மைகள் எங்களுடைய சாதாரண மக்களுக்கு கிடைக்கப்பெறும் என்று நான் நம்புகின்றேன்.
මේ අනුව යාපනයේ දියුණු ප්‍රදේශයක් බවට තමයි ඊළඟ අවුරුදු 5 10 කාලෙදී අපි කරන්න ඉන්නේ.
ஆகவே அடுத்து வருகின்ற 5-10 வருடங்களில் யாழ்ப்பாணம் அபிவிருத்தி அடைந்த பிரதேசமாக மாறும் என்பதை நான் உறுதியாக தெரிவிக்க விரும்புகின்றேன்.
මහා ආණ්ඩුව විශ්වවිද්‍යාලය යාපනයේ විශ්වවිද්‍යාලය ඇති කරන එකට ඇඟිලි ගහන්න නැත්තේ මොකද පළාත් සභාවටයි ඔයගොල්ලන්ට පුළුවන් විශ්වවිද්‍යාල දෙක තුනක් ඇති කරගන්න.
ஆகவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை தொடர்பாக அரசாங்கம், மத்திய அரசாங்கம் தலையிட முயற்சிக்கவில்லை. உங்களுடைய மாகாண அரசாங்கத்துக்கு முடியும் அப்படி பல பல்கலைக்கழகங்களை இந்த பிரதேசத்தில் ஸ்தாபிப்பதற்கு.
ඉතින් අපි ඉදිරියට යමු. දැන් යුද්ධය ඉවර වෙලා අවුරුදු 20ක් විතර.
ஆகவே நாங்கள் முன்னோக்கி பயணிப்போம். யுத்தம் நிறைவு பெற்று தற்போது 20 வருடங்களாக போகிறது. நாங்கள் முன்னோக்கி பயணிப்பதற்கான காலம் உதயமாகி இருக்கிறது.
දැන් ඊළඟ යුද්ධේ පටන් ගමු.
நாங்கள் அடுத்த யுத்தத்தை தற்போது ஆரம்பிப்போம்.
සංවර්ධන යුද්ධේ.
அதுதான் பொருளாதார யுத்தம்.
එතනින් තමයි යන්න ඕනේ.
அந்த யுத்தத்தை தான் நாங்கள் ஆரம்பித்து முன்னோக்கி பயணிக்க வேண்டும்.
ඒ වගේම ඒ කරන ගමන් මේ පවිත්‍රාගාරය ලබා දුන්න ADB සංවිධානයට මං විශේෂයෙන්ම මගේ ස්තුතිය ප්‍රකාශ කරනවා.
அதுபோல இந்த சுத்திகரிப்பு நிலையத்தை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த ADB அமைப்பினருக்கு என்னுடைய விசேட நன்றிகளை நான் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
අපි බංකොලුන්තුවේ කාලෙත් කොහොම හරි මේ වැඩ කටයුතු අපිට කරලා දුන්නා.
உண்மையிலேயே நாங்கள் வங்குரோத்து நிலை அடைந்த போதும் இவர்கள் எப்படியாவது எங்களுக்கு உதவி இந்த திட்டத்தை நிறைவேற்ற எங்களுக்கு பெரும் பங்களிப்பினை வழங்கியிருக்கிறார்கள்.
දැන් අපි OCC හෙවත් අපේ නිල ණයකරුවන්ගේ කොමිටියත් චීනේ එක්සිම් බැංකුව එක්කත් අපි ගිවිසුම් අත්සන් කරලා තියෙනවා.
உத்தியோக கடன் கொடுத்தவர்கள் மற்றும் சீனாவினுடைய எக்ஸிம் வங்கியுடன் நாங்கள் உடன்படிக்கையை கைச்சாத்திட்டிருக்கின்றோம்.
ඒ වගේම බැඳුම්කරුවන් එක්කත් අපි එකඟත්වයට ඇවිල්ලා තියෙන්නේ.
அதே போல இறைமை மிகு முறிகளை கொள்வனவு செய்தவருடன் நாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம்.
අපි නිල ණයකරුවන් එක්ක මේ එකඟත්වයට පැමිණි නිසා දැන් මේ රටවල් වල ආධාර අපිට ආපහු ලැබෙන්න යනවා.
அதுபோல கடன் கொடுத்தவர்களுடன் நாங்கள் இணக்கப்பாட்டினை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற படியினால் அவர்கள் எங்களுக்கு உதவிகளை செய்ய தயாராக இருக்கின்றார்கள்.
ජපානයේ ඒ වගේම ප්‍රකාශ කළා ඒ වැඩ කටයුතු ආරම්භ කරලා තියෙනවා.
அதுபோல உங்களுக்கு தெரியும், ஜப்பான் நாடு எங்களுக்கு அது தொடர்பாக அறிவித்திருக்கிறது. அது தொடர்பான பணிகளை மேற்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
අනික් රටවල් එක්කත් අපි ඉදිරියට යනවා.
மற்ற நாடுகளுடன் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கவிருக்கின்றோம்.
මෝඩි අගමැතිතුමයි මමයි එකඟත්වයකට පැමිණි ඒ ගිවිසුම් ක්‍රියා කරන්නත් අපි දැන් පියවර අරන් අන්තිම පියවර අරගෙන දැන් අත්සන් කරගෙන යනවා.
அதுபோல உங்களுக்கு தெரியும், மோடி பிரதம அமைச்சருடன் நாங்கள் இணக்கப்பாட்டு வந்து விடயங்கள் தொடர்பான ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டு அது தொடர்பான பணிகளை நாங்கள் விரைவுபடுத்தி இருக்கின்றோம்.
අපේ කිරිපට්ටි ගව පාලනය අමුල් සමාගම එක්ක කාගිල්ස් එක්ක අපි දැන් බාර දීලා තියෙනවා.
அதுபோல எங்களுடைய கால்நடை வளர்ப்பு தொடர்பாக இந்தியாவினுடைய அமுல் கம்பெனி, அதே போன்று எங்கள் நாட்டினுடைய கார்கில்ஸ் கம்பெனியுடன் நாங்கள் கதைத்து அது தொடர்பான வேலைகளை செய்து வருகிறோம்.
ඉතින් රටේ ආපහු මුදල් ඇතුළට ලබා ගන්නවා.
ஆகவே மீண்டும் நாட்டிலே பணம் புழக்கத்துக்கு வருகின்ற, மக்கள் கையிலே காசு வருகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது.
පරිහරණය කරනවා.
இன்று மக்கள் மத்தியிலே காசு புழங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் உருவாகி இருக்கிறது.
දැන් අඛණ්ඩව අපි මේවා ඉදිරියට ගෙනියන්න ඕනේ.
ஆகவே தொடர்ச்சியாக இந்த வேலைகளை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும்.
එතකොට රටේ ආර්ථිකයක් දියුණු වෙනවා. යාපනයේත් ප්‍රධාන ආර්ථික මධ්‍යස්ථානයක් බවට පත් වෙනවා.
அப்போது நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியடையும். அதுபோல யாழ்ப்பாணம் பொருளாதாரத்தினுடைய முக்கிய நிலையமாக மாறும் என்பதை நான் சொல்ல விரும்புகின்றேன்.
මම මීට වඩා කතා කරන්නට යන්නේ නැහැ. නමුත් ජීවන් තොණ්ඩමන් ඇමතිතුමාට මම ප්‍රශංසා කරන්න ඕනේ. එතුමා විශේෂ උනන්දුවක් අරගෙන මේ කරපු එක ගැන.
உண்மையிலேயே அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். அவர் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த வேலை திட்டத்தை நிறைவு செய்வதற்கு முன்னின்று உழைத்தார்.
එතුමාගේ අමාත්‍යාංශයක එකතු වෙලා අපි කඳුකරේ අලුත් ගම්මාන හදනවා. විශේෂයෙන්ම වතුකරේ තියෙන ඒ ගම්මාන වතුකරයෙන් ඉවත් කරලා ආපහු ආණ්ඩුව අරගෙන ගම්මානයට සලකලා ඉදිරියට යනවා.
உண்மையிலே அவருடைய அமைச்சுடன் இணைந்து மலையகத்திலே நாங்கள் புதிய கிராமங்களை உருவாக்கப் போகின்றோம். அங்கிருக்கின்ற தோட்டம் என்கின்ற நிலையை நீக்கி கிராமங்களாக அபிவிருத்தி செய்வதற்கு அவருடன் நாங்கள் இணைந்து பயணிக்கவிருக்கின்றோம்.
මේ නිසා අපිට විශාල වැඩ කොටසක් තියෙනවා අනාගතේ කරන්න. මට ආරාධනා කිරීම ගැන ස්තුති කරමින් මගේ වචන ස්වල්පය මම අවසන් කරනවා.
ஆகவே எதிர்காலத்தில் எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன. ஒன்றாக சேர்ந்து செய்வதற்கு எனக்கு அழைப்பு விடுத்தமையிட்டு அவருக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.